ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Nilamagan Times channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஆதார் update online எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது என்னன்னாக்கா டென் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து ஆதார் வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டாக்குமெண்ட் update அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது வந்து ஆன்லைனில் நாமளாவே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோ போகலாம். ஆதார் வெப்சைட்டோடைய ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. வந்ததுக்கப்புறம் இதில் மை ஆதார் அப்படின்னு இருக்கும். அதில் டவுன் ஏரோ மாதிரி சின்னதாக இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதை அது கீழே பாருங்கள், updatedemographic data and check status அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதை இப்போ வந்து லாகின் பண்ணணும். நம்ம லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணதும் உங்களுடைய ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கேப்ஷா பார்த்து பக்கத்தில் உள்ள லைனில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதை ஆதாரில் ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை என்டர் ஓடிபி அப்படிங்கிற இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதை இப்போ வந்து சர்வீசஸ் எல்லாம் வந்து இதில் காமிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென் இயர்ஸ் முடிஞ்சிச்சா இல்லையங்கிறத நம்ம இதுலேயே பார்த்துக்கலாம். எப்படின்னாக்கா மேலே வந்து ரெட் கலரில் காமிக்கும். அதாவது எப்படின்னாக்கா இது இருக்குது பாருங்கள், your Aadhaar needs document update அப்படின்னு இருக்கும். இது மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் முடிஞ்சிருக்காது. இல்லைன்னா இடையில நீங்கள் ஏதாவது அட்ரஸ்ஸு இல்லை வேறு ஏதாவது பயோமெட்ரிக் ஏதாவது update பண்ணியிருந்தீங்கன்னா இது மாதிரி காமிக்காது. அவங்களுக்கு வந்து கம்பல்சரி உடனே பண்ணி ஆகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இருந்து நம்ம வந்து இங்கே கீழே இருக்க பாருங்கள், டேட்டு வந்து கொடுத்துருக்காங்க, டியூ டேட்டு. அதாவது இது மாதிரி கம்பல்சரி வந்து டாக்குமெண்ட் update பண்ணணும் அப்படிங்கிறது வந்து வந்துடுச்சுனாக்கா நீங்கள் வந்து உடனே வந்து update பண்ணிவிடுங்க. அதுக்கு தான் டியூ டேட்டும் கொடுத்துருக்காங்க. இல்லை டாக்குமெண்ட் update பண்ண தேவையில்லை அப்படிங்கிறவங்களுக்கு எதுவுமே வராது. ஆனால் நீங்கள் டாக்குமெண்ட் வந்து update பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கம்பல்சரி இருக்குது, கம்பல்சரி கிடையாது. நம்ம வந்து பண்ணால் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி வந்து இது மாதிரி வந்துருச்சு ரெட் கலர் அப்படின்னா கம்பல்சரி update பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து டாக்குமெண்ட் update அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதை இதில் வந்து பாருங்கள், இப்போ வந்து நெக்ஸ்ட் கொடுத்துங்க. இது வந்து ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் தான், அதாவது payment எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான் இதுக்கு. இப்போ வந்து நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதை இப்போ இது மாதிரி டீட்டெயிலாம் கேட்குது. அதாவது டீட்டெயிலாம் வந்து அதாவது என்னென்னாக்கா வந்து பிஓஏ, அதாவது proof of address, proof of I D, அதாவது பிஓஐன்னா ProofofIdentity, நம்மளுடைய ஐடி கார்டு, அட்ரஸ் ப்ரூஃப் ரெண்டுமே upload பண்ணோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததை இப்போ வந்து please verify your demographic details அப்படின்னு இருக்குது. இதில் வந்து உங்களுடைய name, gender, date of birth, address இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸ்க்கு வந்து டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க.
நெக்ஸ்ட் கொடுத்தது இப்போ வந்து கைட்லைன்ஸ் ஃபார் அப்லோடிங் டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து டாக்குமெண்ட்டுடைய size less than two M B, அதாவது ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஃபார்மேட்டு பார்த்திங்கன்னா, அதாவது supporting file format J P E G, P N G and P D F, இந்த மூணு ஃபார்மேட்டுக்குள்ளே இருந்தால் தான் அக்செப்ட் பண்ணால். அதனால் ஃபார்மேட்டை வந்து இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சிங்க. வச்சுட்டு அப்படியே கீழே வாங்க. Please upload proof of identity, அதாவது நம்மளுடைய ஐடி ப்ரூஃப் வந்து upload பண்ணணும். இதை செலக்ட் பண்ணிங்கன்னாக்கா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து ஐடி ப்ரூஃபில் வந்து வரும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் இருக்கும். அதாவது இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா PAN card, voter I D, driving licence, இது எல்லாமே வந்து அதாவது ஃபோட்டோவோட உள்ள ஐடி, உங்களுடைய ஃபோட்டோவும் இருக்கணும், உங்களுடைய ஃபோட்டோவோட உள்ள ஃபோட்டோவும் இருக்கணும், நேமும் இருக்கணும், டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுதான் ஐடி ப்ரூஃபு. அந்த டாக்குமெண்ட் லிஸ்ட்டெல்லாம் உள்ளே இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா கிளிக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கையில் என்ன இருக்குதோ அந்த ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். நான் இப்போ வந்து பேனை சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணதை இப்போ வந்து ஓகே கொடுக்குறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா view details and upload document அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து டாக்குமெண்ட்டை வந்து upload பண்ணணும். இப்போ மேலே என்ன சூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த டாக்குமெண்ட்டை நம்ம ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுட்டு அதை upload பண்ணணும். இப்போ வந்து கண்டினியூ டு upload அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு upload கொடுத்தோம்னாக்கா upload ஆகிடும். இது மாதிரி க்ரீனில் வந்துடும். ஃபைல் ஃபார்மேட்டை சப்போர்ட் பண்ணலன்னா ரெட் கலரில் காமிச்சிடும். அதாவது ஃபைல் ஃபார்மேட் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு காமிச்சிடும். நம்ம வந்து அதுக்கப்புறம் ஃபைல் ஃபார்மேட்டை கரெக்டாக வந்து upload பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வாங்க. Please upload proof of address, அதாவது P O A document. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்கள்கிட்ட அட்ரஸ் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி நீங்கள் வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரேஷன் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம், பாஸ்போர்ட்டு, இது மாதிரி வந்து அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதே அட்ரஸாக இருக்கணும். அது மாதிரி உள்ள ப்ரூஃபை வந்து upload பண்ணிங்க. ஒருவேளை ஓட்டர் ஐடி மட்டும்தான் இருக்குனாக்கா நீங்கள் வந்து அதை தாராளமாக வந்து ஐடி ப்ரூஃபாகவும் அப்லோ upload பண்ணலாம், அட்ரஸ் ப்ரூஃபாகவும் upload பண்ணலாம். இப்போ வந்து அட்ரஸ் ப்ரூஃப் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து ஓட்டர் ஐடி வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறேன். இப்போ வந்து திரும்ப இப்போ வந்து நம்ம வந்து upload பண்ணணும் அந்த ஓட்டர் ஐடியை. இப்போ வந்து upload document அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு upload கொடுக்கணும். இப்போ அதை கிளிக் பண்ணோன்னாலே கண்டினியூ டு upload அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபைல் எங்கே இருக்கோ அந்த அந்த ஃபைலை நம்ம செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணோன்னாக்கா போதும், upload ஆகிடும். இதுக்கப்புறம் அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தது அந்த செக் பாக்ஸ் வந்து டிக் பண்ணிங்க. டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது இப்போ வந்து confirm your demographic details in the documents exactly matches with your demographic details in Aadhaar. அதாவது கரெக்டான டீட்டெயில்ஸ் வந்து, அதாவது ஆதாரில் இருக்கிற டீட்டெயில்ஸும் நீங்கள் upload பண்ண டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்காங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா dear resident, this service is free of cost till fourteen nine two thousand twenty four. Fourteen nine two thousand twenty four வரல ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து payment இருக்குமாண்டாங்கிறது நமக்கு இப்போதைக்கு தெரியாது. இப்போதைக்கு ஃபோர்டீன் நைன் வரல ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்போ வந்து சப்மிட் ஆயிடுச்சு. டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. ஃபியூச்சரில் வந்து நம்ம ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும்னா செக் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் ஆன்லைனில் வந்து update பண்ணுற மெத்தடு. இதுதான் வந்து ஆதார் ரெனியூவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் வந்து ஆன்லைனில் நீங்களாவே வந்து பண்ணிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக விசிட் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.